பொங்கல் பரிசு தொகுப்பிற்காக செங்கரும்பை அரசே நேரடியாக கொள்முதல் செய்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. மேலும் செங்கரும்பு எனப்படும் பொங்கல் கரும்புகள் விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு வழங்கப்படும் எனவும், கரும்பு ஒன்றுக்கு முப்பத்தி நான்கு ரூபாய் என ஏக்கருக்கு மூன்றாயிரம் கரும்புகள் அரசால் நேரடியாக கொள்முதல் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள எட்டு புள்ளி மூன்று நான்கு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கரும்பு வழங்க திருவளர்ச்சோலை, மணச்சநல்லூர், மருங்காபுரி, பாலக்குறிச்சி, திருப்பஞ்சலி, துறையூர், உப்பிலியபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள கரும்புகளை கொள்முதல் செய்ய திருச்சி மாவட்ட கூட்டுறவு மற்றும் வேளாண் துறை முடிவு செய்துள்ளது. கரும்பு வெட்டுவதற்கான வில்லைகள் ஏற்கனவே விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. தற்போது முழுவீச்சில் கரும்புகளை வெட்டி எடுத்து செல்லும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. பொங்கல் கரும்புகளை தமிழக அரசே நேரடியாக கொள்முதல் செய்வதால் ஒரு கரும்புக்கு ஐந்து ரூபாய் வரை லாபம் கிடைப்பதாகவும், வியாபாரிகளிடம் நேரடியாக விற்பனை செய்து இருந்தால் இந்த அளவிற்கு லாபம் கிடைக்காது எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று முதல் விநியோகப்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.